ஏன் அதை ஏன் நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்க? ஏன் கேள்வி தான்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே கிழக்கு ராஜபாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியின் கணித ஆசிரியர் ஜெயபிரகாஷுக்கு மாணவர்கள் கால் பிடித்து விடும் வீடியோ வெளியானது. இதுகுறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர் விசாரணை நடத்தி ஆசிரியர் ஜெயபிரகாஷை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கணித ஆசிரியருக்கு ஆதரவாக சஸ்பெண்ட் உத்தரவை நீக்க வலியுறுத்தி சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலர் நரசிம்மன் விசாரணை நடத்தினார். அங்கு வந்த பொதுமக்கள் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர், அடிக்கடி அவருக்கு மயக்கம் வரும், அப்போதுதான் மாணவர்கள் அவருக்கு கால் பிடித்து விட்டனர். இதை வீடியோ எடுத்து ஆசிரியர் ஒருவர் வெளியிட்டார். அந்த ஆசிரியர் சக ஆசிரியர்கள் மீது தொடர்ந்து பொதுமக்கள் பெயரில் அதிகாரிகளுக்கு புகார் அளித்து வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலரிடம் மனு அளித்தனர்.
இது ஸ்கூலுக்கிட்டே சார் என்ன சொல்றேன், இப்ப நான் வந்து சொல்றது எல்லாத்துக்கும் அந்த கருத்து வரல. நான் சொல்றது இளைஞர்கள் தான் இங்க குடிக்கிறாங்க. ஏன் பள்ளியோட புனிதமானது ஏன் இங்க வந்து குடிக்கிறது? அநேகம் இருக்குது. இந்த பேப்பர் யாரு பிள்ளைங்களை விட்டு தானே பிடிக்க சொல்லுது. ஏன் அதை ஏன் நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்க? ஏன் கேள்வி தான்.
டேய் ஏன் தம்பி ஏடா எடுக்காத, ஏன்டா எடுக்கிற? அதான் எடுக்கிறாங்களே.
இல்லை, ஒரு எக்ஸாம்பிளாக ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.